ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய Sea turtles அப்படிங்கிற நம்ம ப்ரோஸை தான் பார்க்க போகிறோம். Sea turtles வந்து எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேகர் டாட்ரே தான் எழுதியிருக்கிறாரு. இவர் ஒரு ஃபேமஸான ஆர்டிகல்ஸ் ஆர்டிக்கல் எழுதக்கூடியவர். இவர் வந்து நேச்சர் மேலே அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர் சேகர் டாட்ரே. ஸோ இவர் எழுதிய Sea turtles அப்படிங்கிற ப்ரோஸை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம லெசனுக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம செக்ஷன் ஒன் தான் பார்க்குறோம். செக்ஷன் ஒன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது நம்மள வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, கடல் ஆமைகளை வந்துட்டு நம்ம ஜூவுலேயோ இந்த விலங்கு காட்சி சாலையிலையோ இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஒரு பூங்காவிலையோ இப்படி தான் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம வந்துட்டு பலர் வந்துட்டு கடல்வாழ் ஒரு உயிரினமாக வந்து நம்ம ஆமையை வந்து பார்த்துருக்கவே முடியாது. இதில் வந்துட்டு இது வந்து ஒரு ஊர்வன மாதிரி தான். ஸோ இதனுடைய ஃபுல் முழு வாழ்க்கையும் என்ன பண்ணும் அப்படின்னா, கடல்லையே வாழ்ந்துடும். உலகத்தில் வந்துட்டு ஏழு வகையான கடல்வாழ் ஆமைகள் இரு இருக்குது. அதில் வந்து ஐந்து வகையான கடல்வாழ் ஆமைகள் வந்துட்டு நம்ம இந்திய கடற்க இந்திய கடற்கரையில் வந்து வாழ்ந்துட்டுருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Olive ridley, the house bells, the green the green sea turtles, the loggerhead, அதுக்கப்புறம் த லெதர் பேக் அப்படின்ற ஆமைகள் எல்லாமே கடலில் வாழ வாழ்ந்துட்டுருக்கு. இதில் வந்து மிக ரொம்ப சின்ன ஆமை அப்படின்னு பார்த்தோம்னா ஆலிவர் ரெட்லி. இதனுடைய ஃபுல் வளர்ச்சி இது வந்து ரொம்ப பெருசாக வளருதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோகிராம் எடை வரைக்கும் இது வந்து வா வளரக்கூடியது. இதுலேயே ரொம்ப பெரியது பெருசாக பெரியதான ஆமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெதர் பேக் அப்படிங்கிற ஆமை தான். இது வந்து டூ பாயிண்ட் டூ மீட்டர் நீளமும் ஏழ்நூறு கிலோகிராம் எடையும் இது வந்துட்டு இருக்கும். இந்த கடல் ஆமைகள் ஃபுல்லாகவே இது என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாகவே கடல்லையே இது வந்து கழிச்சிரும். ஸோ இது இதுக்கும் தரைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து முட்டையிடுறதுக்காக மட்டும்தான் இது கரைக்கு வரும். ஸோ அது கரைக்கு வந்து முட்டையிடுறதுக்காக மட்டும்தான் வரும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடல் ஆமைகள் வந்து நான்கு நான்கு இன இனங்கள், அதாவது நான்கு வகையாக இருக்குது. அதில் இந்தியாவில் மிகவும் ரொம்ப அரிதாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலிவர் ரெட்லி அப்படின்ற ஒரு கடல் ஆமை மட்டும்தான். இது ரொம்ப நம்ம இந்தியாவில் வந்துட்டு ரொம்ப பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம மணல் நிறைந்த கடற்கரையில் வந்து ரொம்ப சாதாரணமாக கூடு கட்டுவது, அதாவது முட்டையிடுறது இது எல்லாத்தையுமே நம்மளால் பார்க்க முடியும். அதாவது நம்ம இந்திய கடற்கரையில் வந்துட்டு இந்த ஆலிவர் ரெட்லி வந்துட்டு சாதாரணமாக அந்த மணலில் வந்து முட்டையிடுறதை நம்ம கண்கூடாவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ அது வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகில் பல பகுதியில் வந்து இந்த ஆலிவர் ரெட்லி அப்படிங்கிற கடலாமை வந்து தன்னந்தனியாகவே அது என்ன பண்ணும் அப்படின்னா கரை கரை ஓரமாக வந்து தன்னோட முட்டையை வந்து இடுறதுக்காக அது வந்து வரும். அப்படி இருந்தும் அதாவது உலகில் மூன்று இடங்களில் மட்டுமே ஒன்றாகிய ஒடிசா பகுதியில் கூட்டம் கூட்டமாக கட்டும். ஆனால் நம்ம இந்திய பகுதியில் மட்டும்தான் அது வந்து தனியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒடிசா பகுதியில் வந்துட்டு கூட்டம் கூட்டமாக கூடு கட்டுறதை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்ச்சியாக கூட நம்ம இது வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா முட்டையிடுறதுக்காக ஜனவரி டு அண்டு மார்ச் இந்த மாதிரி இரவு நேரத்தில் தான் மேக்ஸிமம் ஆலிவர் ரெட்லி என்ன பண்ணும் அப்படின்னா முட்டையிடுறதுக்காக வரும். அது ஜனவரி டு மார்ச் இந்த டைமில் தான் அது வந்து முட்டையிடுறதுக்காக வரும். ஸோ அது வந்து பெண் ஆயிரக்கணக்கான பெண் கடல் ஆமைகள் வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா கரை ஓரத்தில் வந்து த தன்னோட முட்டைகளை வந்து இடுறதுக்காக இது வரும். இப்போ நம்ம செக்ஷன் டூவை பார்க்கலாம். இப்போ செக்ஷன் டூ இது வந்து ஜனவரி மார்ச்சில் தான் நம்ம முட்டையிடுறதுக்காக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து ஜனவரி மார்ச்சில் தான் கடலுக்கு வந்து முட்டையிடுறதுக்காக வரும். ஸோ அந்த டைமில் அது முட்டையிடுறதுக்கு வரும்போது வந்து அதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் அது வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனுடைய இந்த கடலாமையினுடைய முன்புற துடுப்பு, அதாவது ஃப்ளிப்பர்ஸு, ஸோ ஃப்ளிப்பர்ஸ் வச்சு தான் அது என்ன பண்ணும் அப்படின்னா முன்னாடி நகர்ந்துட்டு வரும். நீந் அதாவது கடலில் இருக்கும்போது அது நல்லா நீந்திகிட்ருக்கும். அது முட்டையிடுறதுக்காக தரைக்கு வர்றதுக்காக அது தன்னோட அந்த முன்னாடி பகுதி அந்த ஃப்ளிப்பர்ஸை வச்சு அது என்ன பண்ணும் அப்படின்னா அதனுடைய ஹெல்ப்பால் அது நவுந்து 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 தரைப்பகுதிக்கு வந்து முட்டையிடுறதுக்காக வந்து வரும். ஸோ அந்த கடலாமை வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த தன்னோட உடம்ப வந்து இழுத்துட்டு அந்த ஃப்ளிப்பர்ஸை வச்சு இழுத்துட்டு தன் அவ்வளோ பெரிய வெயிட்டான அந்த உடம்பை இழுத்துட்டு வந்து தான் அது என்ன பண்ணும் ரொம்ப கஷ்டப்பட்டு முட்டையிடுறதுக்காக த கடலினுடைய அந்த ஓரப்பகுதி மணலுக்கு வந்து வரும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கும். ரொம்ப அலைகள் வந்து ரொம்ப அடிச்சுட்டு போகாத மாதிரி அதை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்கே வந்து அந்த இடத்துல வந்துட்டு ஒரு நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு குழியை தோண்டி அந்த குழிக்குள்ளே வந்துட்டு ஒரு நூறு முட்டைகளை இட்டுரும். அந்த ஒவ்வொரு முட்டையும் எவ்வளோ சைஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டென்னிஸ் பால் இருக்கு இல்லையா, ஸோ டென்னிஸ் பால் அளவுக்கு அதனுடைய சைஸுக்கு வந்து அந்த முட்டைகள் எல்லாமே இருக்கும். அது வந்து பல் அது முட்டையிட்டுட்டு அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பள்ளத்தை ஃபுல்லாகவே ம அந்த மணலை போட்டு நல்லா நிரப்பி விட்டுட்டு தன்னோட துடுப்பு இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளிப்பர்ஸை வச்சு நல்லா இறுக்கி விட்டுரும். ஸோ இறுக்கி விட்டதுக்கப்புறமா அது என்ன பண்ணும் அப்படின்னா திரும்பி வந்து அது கடலுக்கே போயிடும். முட்டையெல்லாம் விட்டுட்டு அந்த குழியை ஃபுல்லாகவே எல்லாத்தையும் இறுக்கி மூடிட்டு அது என்ன பண்ணும் திரும்ப கடலுக்கே போயிடும். ஸோ கடலுக்கு போனதுக்கப்புறம் அந்த முட்டைகள் எல்லாமே சூரிய வெப்பத்தால் அது என்ன பண்ணும் அப்படின்னா முட்டைகள் எல்லாமே பொரிக்கப்பட்டு அதில் அதுலேருந்து அந்த ஆமை குஞ்சுகள் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். உலகில் வந்து பல ஊர்களில் வந்து உள்ளூர் மக்கள் வந்து நிறைய பேர் அந்த கடல் பகு கடல் ஓரமாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஸோ அந்த மக்கள்னாலேயும் அந்த கடல் ஆமைகளுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கடல் ஆமை வந்து கூடு கூடு கட்டி, அதாவது முட்டையிட்டுட்டு போயிருக்கு இல்லையா? ஸோ அது தன்னோட ஃப்ளிப்பர்ஸ் வச்சு நவுந்து நவுந்து போன அந்த அடையாளத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உள்ளூர் மக்கள் வந்து அதனுடைய முட்டைகள் எல்லாத்தையும் சேகரித்து தங்களுக்கு வந்து உணவாக உணவாக்கிக்கிறதுக்காக அந்த முட்டைகள் எல்லாம் சேகரிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடல் ஆமைகளுடைய அந்த வாசனையை வந்து பின்தொடர்ந்து அங்கே வந்து குள்ளநரி, அதுக்கப்புறம் நாய்கள், அதுக்கப்புறம் பன்றிகள், இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மணலை தோண்டி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய முட்டைகள் எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடும். இது மட்டும் இல்லாமல் மக்களிடமிருந்தும் வேட்டையாடக்கூடிய விலங்குகளிலிருந்தும் தப்பிக்க தப்பிச்சு பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணும் அப்படின்னா தப்பிச்சு அதிலிருந்து ஸோ அதுக்கிட்டேருந்து தப்பிச்சு அது என்ன பண்ணும் அப்படின்னா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த முட்டைகள் எல்லாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாட்கள் ஆகும் அது வந்து பொரிக்கிறதுக்கு. ஸோ அப்படி பொரித்து அந்த ஆமை குஞ்சுகள் எல்லாமே வெளியே வந்து அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அதாவது ஆமை குஞ்சுகள் எல்லாமே தன்னோட முட்டையை முட்டையிலேருந்து வெளியே வர்றதுக்காக தன்னுடைய தன்னுடைய பல் அதனுடைய உதவியில் அந்த தோலை ஃபுல்லாகவே அந்த ஓட்டை எல்லாமே அதாவது கடித்து, அதாவது கிழிச்சு கிழிச்சிட்டு அது என்ன பண்ணும் அப்படின்னா இப்போ அந்த கோ அதாவது நம்ம கோழி முட்டையிலேருந்து கோழி குஞ்சுகள் எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த கடல் ஆமைகளுடைய குஞ்சுகள் எல்லாமே தன்னோட மூக்கை வச்சு, தன்னுடைய மூக்கினுடைய அந்த நுனியை வச்சு அது என்ன பண்ணும் அப்படின்னா கத்தி போல் அந்த கூர்மையான அதை இதை வச்சு கிழிச்சு விட்டு அது என்ன பண்ணும், வெளியே வந்துடும். ஸோ வெளியே வந்ததுக்கப்புறமா அந்த குஞ்சுகள் எல்லாமே மணலுக்கு மேலே அந்த மண அந்த முட்டையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் தன்னோட அம்மா மூடி வச்சிருந்த அந்த மணலை எல்லாத்தையுமே அது வந்து தள்ளி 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 விட்டுட்டு அது என்ன பண்ணும் அப்படின்னா வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறமா அது என்ன பண்ணும் அப்படின்னா வேக வேக வேகமாக கடலை நோக்கி அவசர அவசரமாக அது வந்து பண்ணும் அப்படின்னா ஓடும். இப்போ நம்ம செக்ஷன் த்ரீயை பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு முட்டையுமே என்ன பண்ணும் அப்படின்னா இருபது கிராம் எடை இருக்கும். ஸோ அது வந்து இந்த சின்னஞ்சிறிய குஞ்சுகளுடைய பல கட பல வந்து கடலை வந்துட்டு போய் அது குஞ்சுகள் எல்லாமே பொரிச்சு வெளியே வந்ததுக்கப்புறமா அது வந்து போய் நிறைய குஞ்சுகள் வந்து கடலை வந்து சென்றடையே கிடையாது. ஸோ தண்ணீர் அந்த கடலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை அடையிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய நண்டுகள், பறவைகளுக்கு எல்லாமே அந்த ஆமை குஞ்சுகள் வந்து இரையாயிருது. அப்படி அந்த கடலை அடையும் குஞ்சுகள் வந்து பல அந்த கடலில் போய் ப இது எல்லாத்தையுமே தப்பிச்சு இந்த பறவைகள் கிட்டேருந்து நண்டுகள் கிட்டேருந்து தப்பிச்சு ஒரு சில குஞ்சுகள் வந்து கடலுக்கு போகுது அப்படின்னா அது வந்து சில நாட்களிலேயே அது என்ன பண்ணுது அப்படின்னா கடலில் கடலில் வாழக்கூடிய விலங்குகளால் அது என்ன பண்ணுது அப்படின்னா வேட்டையாடப்பட்டு அது வந்து சாப்பிடப்படுகிறது. உண்மையிலேயே ஆயிரம் குஞ்சுகள் இருக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் குஞ்சுகளில் ஒரு சில குஞ்சுகள் மட்டும்தான் முழு வளர்ச்சி அடைந்து முழு வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர் வந்து, அதாவது சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு கண சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட் வந்து ஒரு சில குஞ்சுகள் மட்டும்தான் தன்னோட முழு வளர்ச்சியும் வளருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இனம் வந்து நம்ம அழியாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அதை வந்து பாதுகாக்கணும். ஒரு வேளை கடலாமைகள் வந்து இத்தனை அதிக முட்டைகளும் இடு இடும் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த ஆமைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும். அந்த பரந்த பெருங்கடல் வந்து பல ஆண்டுகள் நீந்தி வாழ்ந்த பின் தன்னோட முழு வளர்ச்சியை அடைந்த அந்த பெண் குஞ்சுகள் இருக்கும் இல்லையா, அது வந்து இப்போ திரும்ப அது என்ன பண்ணும், அதே கடற்கரைக்கு வந்து திரும்பி தங்களுடைய முட்டைகளை வந்து இடுறதுக்காக அங்கே வரும். கடலில் பல ஆண்டுகள் இருந்த பின் எப்படி அவை வந்து பழைய இடத்தை அடையலான்னு கண்டு அடையாளம் கண்டு அது வந்து தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த முட்டையிலேருந்து வெளியே வந்ததுங்களா, அது வந்து அந்த இடத்துக்கே தான் வந்து ரொம்ப வருஷம் அந்த கடலில் வாழ்ந்து அதே இடத்துக்கு அது வந்து கரெக்டாக அந்த பெண் ஆமை குஞ்சுகள் வந்து கரெக்டாக அதே இடத்துல வந்து அது என்ன பண்ணும் அப்படின்னா முட்டையிறதுக்காக அந்த இடத்துக்கு வருது. ஸோ அதைத்தான் இங்கே சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் நம்மோடு இந்த நம்மோடு இந்த பூமி கோளம் வந்து பகிர்ந்து கொள்ளும் விந்தையாக இந்த விலங்கு வந்து கடல் ஆமை வந்து நம்ம கடல் ஆமை வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு அவை வந்து இயற்கை ஆபத்துகளிலிருந்தும் தப்பித்து உயிர் வாழ் உயிர் வாழ்ந்து வரும் அப்படின்றது பெரிய விஷயந்தான். ஆனால் க கடந்த ஒரு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக மனிதர்களுடைய செயல்பாட்டுக்குனால அந்த கடல் ஆமைகளுக்கு எல்லாமே ரொம்ப பேராபத்தும் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் ஆமைகள் உயிர் வாழ்க்கைக்கு அது வந்து ரொம்ப அச்சுறுத்தலாகவே இருக்குது. மக்களுடைய வேட்டையாடக்கூடியது, அதுக்கப்புறம் அந்த முட்டையை வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க சாப்பிட்றது, அதுக்கப்புறம் சில வேலைகள் கடல் ஆமைகளை எதிர்பார்க்காத விதமாக விசைப்படகுகளில் வ அதாவது படகுகளினுடைய வலைகளில் போய் மாட்டிக்கிறது, அதுக்கப்புறம் மா மாசுபடுறதுனால பிளாஸ்டிக் கழிவுனால் கடல்கள் கடல்களில் கொட்டி கிடக்கும் அந்த குப்பையினால், ஸோ இது எல்லாத்துனாலையுமே இந்த கடல் ஆமைகளுக்கு வந்துட்டு ரொம்பவே பாதிப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த க இது எல்லாமே கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால அந்த கட்டுமான கட்டுமான பணிகள் இருக்குன்னு வரக்கூடிய அந்த கழிவுகள் இது எல்லாமே க கடல் வா கடல் ஆமைகள்லையும் உயிர் வாழ்க்கைக்கு ரொம்பவே இது வந்து கடலை வந்து ரொம்பவே இது வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே தீர்வு காணணும். ஸோ அப்படி அந்த பிரச்சனையிலேருந்து அதுக்கு வந்து பயம் இல்லாமல் அது வாழணும் அப்படின்னா நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம மனிதர்களாகிய நாம் இது எல்லாத்தையுமே அதாவது அகற்றணும். ஸோ கடல் ஆமைகள் வந்து வருங்காலங்களில் தொடர்ந்து உயிர் வாழ முடியும் என்பதை என்ப என்பதை நம்ம வந்து மக்களாகிய நாம் வந்து அதை வந்து உறுதி செய்யணும். ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய கடல் Sea turtles அப்படிங்கிற இந்த லெசன். ஸோ இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பாய், thank you.